அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. முப்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்தின் பதினைந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமையில் வைகுண்ட ஏகாதசி. ஒரு மாதத்துல ரெண்டு ஏகாதசி வரும். ஒன்று வளர்பிறை ஏகாதசி, இன்னொன்று தேய்பிறை ஏகாதசி. இந்த ரெண்டு ஏகாதசி திதிகளும் விரதத்திற்குரிய ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுது. இந்த வருடத்துல ஒரு தனிச்சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வருடத்துல வைகுண்ட ஏகாதசியே ரெண்டு முறை வருது. ஒன்று ஜனவரி பத்தாம் தேதி வந்தது, இன்னொன்று நாளைய தினம் அனுஷ்டிக்கப்படுது. அதனால இந்த வருடத்துல ரெண்டு முறை வைகுண்ட ஏகாதசி வருவதனால ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஏகாதசியாகவே கருதப்படுது. இந்த நாள்ல ரொம்ப எளிமையான விஷயங்களை, எளிமையான வழிபாட்டு முறையை நாம செய்யறது எப்படி அப்படிங்கிறத பத்திலாம் தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வைகுண்ட ஏகாதசி நாளில் நாம செய்யக்கூடிய தானங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக தீர்த்து கொடுக்கும். கர்ம வினை தீர்வதற்கு ரெண்டு விஷயம்தான். ஒன்னு தானம் செய்வது, இன்னொன்னு வழிபாடு செய்யறது. இந்த ரெண்டையும் நாம தொடர்ந்து நம்பிக்கையோடு செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில துன்பம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை தினம்தோறும் நமது சேனல் சார்பாக செய்துட்டு இருக்கிறோம். உங்களால தினம்தோறும் செய்ய முடியலனா கூட வைகுண்ட ஏகாதசி, புத்தாண்டு, தைப்பொங்கல், உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்கள்ல மட்டுமாவது ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கேற்ற சரியான பரிகாரங்கள் உங்களுக்கு செய்து கொடுக்கப்படும். நிச்சயமாக தீர்வு கொடுக்கக்கூடிய பரிகாரங்களை செய்து கொடுக்கிறோம். நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு இன்னொரு முறை கூட சொல்றேன், ஸ்கிரீன்ல பாருங்க, எல்லா இதுலேயுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Nine three double four six nine two zero four two இதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். அது மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான சந்தேகங்கள், உங்கள் வீட்டில் நீங்கள் ஏதாவது சிறப்பு விசேஷங்கள் செய்யறதுக்கு, நாள் குறிக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணலாம். சரி, இந்த நாள் வந்து நாளைய தினம், அதாவது வைகுண்ட ஏகாதசி நாள் நாளைய தினம். இன்றிலிருந்தே நாம சில விஷயங்களை கடைபிடிக்கணும். உதாரணத்துக்கு விரதமே இருக்க போறோம் அப்படின்னாலும் இன்னைக்கு தசமி திதியிலிருந்தே நாம இன்று மதியத்திற்கு மேலேயே பார்த்தீங்கன்னா சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்கணும். அதுல இப்ப நான் சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு மிகவும் பிடித்த புனித நீர் நாம தயாரிக்க போறோம். வேற ஒன்றும் இல்லைங்க, எப்பவுமே நீங்க பெருமாளுக்கு பூஜை அறையில என்ன வைப்பீங்க? பஞ்ச பாத்திரத்துல தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீர்ல பச்சை கற்பூரம், ஏலக்காய், மஞ்சள் தூள், துளசி இலைகள், குறிப்பு துளசி இலைகள், அதோட கொஞ்சம் ஜாதிக்காய் பொடி சேர்த்து இந்த தண்ணீரை பஞ்ச பாத்திரத்துல அல்லது ஒரு சொம்புல தயார் பண்ணி எடுத்து வச்சுங்க. அதுவும் வந்து செம்பு பாத்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, பஞ்ச பாத்திரம் வந்து இருக்கும்ல, அதை மாதிரி செம்புல செஞ்ச சொம்பு இருக்கும் இல்லையா, அதுல கூட நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த தண்ணீரை இன்று இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் தயார் பண்ணி வச்சுட்டு அதை நாளை காலை உங்கள் வீட்டு வாசல்ல, அதாவது அதில் இருக்கக்கூடிய பொருட்களெல்லாம் அதுக்காண்டி நீங்கள் கால் படுற மாதிரி கீழே போடக்கூடாது. தண்ணீரை மட்டும் எடுத்து வீட்டு வாசலுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும், வீட்டுக்குள்ள ஒவ்வொரு மூலைகள்லையும் தெளிச்சு விட்டீங்கன்னா தரித்திரம் நீங்கும், பணம் சேரும் யோகம் உண்டாகும், குபேர சம்பத்துகள் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. இப்ப நான் சொன்ன தண்ணீரை தயாரிக்கிறது ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு முக்கிய சூட்சம பரிகாரம். இதை நீங்க நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நல்லது நடக்குங்க. இதை போல நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வர இருக்கு, தொடர்ந்து பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.